ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த saree என்னன்னு தெரியுதா? இது வந்து ஸ்ருதி ஹாசன் மேம் inspired saree. இந்த saree வந்து நானி கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. இந்த ரேட்டுக்கு நான் வேறு எந்த பேஜ்லையுமே பார்க்க கிடையாது. வெறும் 850க்கு மட்டும்தான். இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது வந்து கட்டுறதுக்கு வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். சும்மா ஒரு நார்மல் ஒரு 4 ப்ளீட் தான் எடுத்து வச்சா அது எவ்வளோ ஸ்டிஃபாக வந்து நிற்கிது பாருங்கள். இதை வந்து நீங்கள் சிங்கிள் ஃப்ளோட்டிங்கில் கூட கட்டிக்கலாம். நீங்கள் வந்து வீட்டுக்கே உங்களுக்கு டெலிவரிலாம் வந்துடும். இதோட ஷிப்பிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு saree இல்லை, 10 saree இல்லைங்க, நீங்கள் 100 saree கூட அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். யூனிஃபார்ம் saree வாங்கணுன்னா கூட நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த saree மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நான் அவங்க பேஜை மென்ஷன் பண்ணால் மறக்காமல் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் affordable ரேட்டில் வந்து பண்ணித்தராங்க. உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்துட்டு அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் அதுவும் நிறைய பீஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏன்னா இன்னும் கூட கம்மி பண்ணி தருவாங்க. இந்த saree வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் மறக்காமல் நானி கிரியேஷன் இளம்பிள்ளை சேனல் வந்துட்டு நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து அந்த sarees எல்லாம் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.